திருமண மலர்கள் தருவாயா, தோட்டத்தில் நான் வைத்த பூஞ்செடியே, தினமொரு கனியை தருவாயா, வீட்டுக்குள் நான் வைத்த மாதுளையே, மலர்வாய் மலர்வாய் கொடியே, கனிவாய் கனிவாய் மனமே. எப்ப சந்தியா, ஏன் ஒரு மாதிரி இருக்கா, என்னாச்சு?
ஒன்றும் இல்லையே, நல்லா தான் இருக்கேன்.
உன் மூஞ்ச பார்த்தா அப்படி தெரியலையே நல்லா இருக்க மாதிரி. ஒரு மாதிரி அழுது வடிஞ்ச மாதிரிலாம் மூஞ்ச வச்சுக்கிட்டு இருக்கா.
அப்படியா தெரியுது என் மூஞ்சி?
ஆமா, அழுது வடிஞ்சு மூஞ்ச தொங்க போட்டுக்கிட்டு வந்த மாதிரி வந்திருக்கா. எதுவும் காலேஜ்ல உன் ஃப்ரெண்ட்ஸோட எதுவும் சண்டையா? வரும்போதே சோகமா தான் வந்தா?
இல்லையே, என் ஃப்ரெண்ட்ஸோடலாம் ஒரு சண்டையும் இல்லையே, நான் நல்லா தான் இருக்கேன்.
இல்ல பஜந்தியா, உன் மூஞ்சில என்னமோ ஒண்ணு மிஸ் ஆகுது.
போவ, சும்மா என்னத்தையாவது சொல்லிக்கிட்டு இருக்காத பத்துக்க.
சரி அதை விடு, எனக்கு கொஞ்சம் ரெக்கார்டு நோட்டு எழுதி தருவியாப? எரிச்சலா வருது எழுதுறதுக்கு, கொஞ்சம் எழுதிதாயா?
போவ, நானும் ஒன்றும் எழுதலை, நீயே எழுது. ஹேண்ட் ரைட்டிங் ஏதாவது கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா வேற ஸ்கூலில் சத்தம் போடுவாவ.
அதெல்லாம் நான் சமாளிச்சுக்கிட்டேன் பே, நீ எழுதி மட்டும்தான்.
போ, எனக்கு இப்போ இன்ட்ரெஸ்ட் இல்லை.
மேடம் அப்ப என்ன இன்ட்ரெஸ்டா இருக்கியே, ஒரு ரெக்கார்டு நோட்டு கூட எழுதி தர மாட்டேங்கியே? Something is wrong. நீ இப்படியெல்லாம் பிஹேவ் பண்ண மாட்டியே. உன் மூஞ்சில என்னமோ ஒன்று சோக கீதம் வாசிக்கிட்டு இருக்க மாதிரி எனக்கு தோணுது. என்னாச்சு சொல்லு சந்தியா?
ஒன்றும் இல்லை பே, நல்லா தான் இருக்கேன், சும்மா இருவே.
அன்னைக்கு ஏதோ பிரச்சனை நடக்கும்போது கூட உன் மூஞ்சில இவ்வளோ சோக கீதம் தெரியலையே, நல்லா தான் இருந்த. இப்போ ஏன் இப்படி சோக கீதம் வாசிக்கேன்னு எனக்கு புரியலையே. ஏன் அந்த பையன் எதுவும் பேச மாட்டேங்கானே உன் கூட, அதான் இப்படி மூஞ்ச தொங்க போட்டுக்கிட்டு இருக்கியோ?
சோனி, இங்கே வரை தேவையில்லாமல் பேசாத பத்துக்க, அவன் பேச்செல்லாம் எடுக்காத சொல்லிட்டேன். நானே அவன்கிட்ட பேசுறது கிடையாது தெரியுமா?
ஏதோ சந்தியா சும்மா நடிக்காத என்ன. நல்லா காலேஜ்ல அவங்க கூட நல்லா பேசிட்டு சுத்திக்கிட்டு அலையுது, வீட்டுக்கு பைக்ல எல்லாம் வாரது, கடைசியில கேட்டா நான் பேசவே மாட்டேங்குது. இதெல்லாம் நம்புற மாதிரியாவே இருக்கு.
இங்க பாரு, செருப்பு பிஞ்சிரும் பத்துக்க உனக்கு. நான் பேசுறேன்னு நீ பாத்தியோ? நான்லாம் அவன்கிட்ட இப்ப சுத்தமா பேசவே மாட்டேன்.
உண்மையாவா? அவி அம்மா செயின் எல்லாம் நீ வாங்கி கொடுத்துருக்க, அதுக்கப்புறமும் கூட பேசுறது இல்லையா?
அவன் காலேஜில் வந்து தேங்க்ஸ்லாம் சொன்னான், சாரிலாம் கேட்டான். அதுக்கப்புறமானு நான் பேசவே இல்லை. சரி அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அன்னைக்கு கூட பஸ் ஸ்டாண்டில் ரொம்ப நேரமாக பஸ் வரலன்னதும் தான் பைக்கில் கொண்டு விட்றேன்னதும் சரின்னு சொல்லிட்டு வந்தேன். அதுக்கு கூட நான் எதுவுமே பேசல. கடைசியில் thanks மட்டும்தான் சொன்னேன். அதனால் காலேஜில் பார்க்கும்போது அதுக்கு மட்டும் சரி தேங்க்ஸ்ன்னு மட்டும் சொன்னேன், வேறு எதுவுமே பேசல. அவன் பேச ட்ரை பண்ணா அப்போ கூட நான் என் பாட்டுக்கு போயிட்டேன் தெரியுமா? அவன்கிட்ட நான் சுத்தமாக பேசுகிறதே கிடையாது இப்போல்லாம்.
என்ன பசந்தியா இப்படி சொல்லிட்டா?
எனக்கு பெரிய பொண்ணு அத்தை சொன்னது தான் ஃபுல்லாக ஞாபகம் இருக்குது. அதனால நான் அவன்கிட்ட பேசக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
ஓஹோ, அப்படியா கதை?
ஆமாப்பா ஜோனி, படித்து சீக்கிரமாக ஒரு நல்ல வேலைக்கு போகணும்.
அதுக்கு தான் இன்னும் 3 வருஷம் இருக்க. இப்பதான் நீ ஃபர்ஸ்ட் இயரு, இன்னும் 3 வருஷம் படிச்சு முடிச்சாதான் நீ வேலைக்கு போகலாம். நீ என்னமோ இப்பயே வேலைக்கு போற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கா?
இல்லைப்பா, எனக்கு படிப்பு என் வேலை இதை தவிர்த்து வேறு எதுலையும் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்ல வந்தேன்.
இதே என்ன உனக்கு படிச்சு முடிக்க வரைக்கும் இருந்தா சரிதான். எறும்பு ஊற ஊற கல்லும் தேயும்னு சொல்லுவாங்க, அதே போல தேஞ்சிராத பாத்துக்க.
அவன் எனக்கு சாரி சாரின்னு ஒரு 100 சாரி போட்டு கூட மெசேஜ் பண்ணான் தெரியுமா? இப்போ கூட நான் அதை கூட கண்டுக்கே இல்லை.
எதுக்கு சாரியா?
ஒரு நாள் நியூ இயர் டைமில் ஒரு கிஃப்ட் எடுத்துக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்தான் தெரியுமா?
அப்போ அந்த கிஃப்ட்டை கூட மறந்து வச்சுட்டு போயிட்டான். அப்புறம் அம்மா என்னைய கொடுக்க சொன்னவன் அடுத்த நாள் காலேஜில். அப்போ கொடுக்க போகும்போது பேசவே மாட்டேன்ட்டான். நான் சரி யதார்த்தமாக தான் சரி கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு போய் பார்க்க போனால் அன்னைக்கு ஃபுல்லாக என்னைய அவாய்ட் பண்ணிகிட்டே இருந்தான். அதுக்கப்புறத்துல இருந்து தான் நான் சுத்தமாக பேசுறது கிடையாது பார்த்துக்க. அதனால தான் அவன் இப்போ ஒரே சாரி சாரின்னு கேட்டு மெசேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்போ அவிய அம்மா செயினை நான் கண்டுபிடிச்சி கொடுத்தோம்ல திருடன்ட்ட இருந்து காப்பாற்றி, அந்தல என் மேலே பாவம் வந்துச்சோ இல்லை என்ன வந்துச்சோ தெரில, இப்போ ஒரே என்கிட்ட சாரி சாரின்னு பேச ட்ரை பண்ணுறான். எனக்கு கோபமாக வந்துச்சு. அதனால நான் பேச மாட்டேன்னு சொல்லிட்டேன். நீ அப்படியே இருந்துக்க, நானும் இப்படியே இருந்துக்கிட்டுறேன்னு சொல்லிட்டு.
ஏன் அந்த பையன் அன்னைக்கு அவாய்ட் பண்ணான்?
அம்மா அன்னைக்கு பேசும்போது காலேஜில் ஒரு நல்ல அன்னை மாதிரி என் பிள்ளைய கொஞ்சம் பார்த்துக்க, யாரும் பிரச்சனை பண்ணா அப்படி சொன்னாவல்ல, அதனால் அவன் என்கிட்ட பேசல போல இருக்கு. அதை கூட எனக்கு குமார் தான் சொன்னான், அவன் சொல்லலை.
ஐயோ ஐயோ, எனக்கு சிரிப்பு தான் வருது உங்க ரெண்டு பேரையும் நினைச்சா.
ஏன்ப சோனி?
இல்ல, உன்னையும் அந்த பையனையும் நினைச்சேன் சிரிச்சேன்.
அதான்ப ஏன்னு கேட்கேன்.
உங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஏதோ ஒண்ணு இருக்கு, ஆனா சொல்லாம அப்படியே இருக்கியே. அம்மா பொசுக்குன்னு இந்த நேரத்துலன்னு பார்த்தா அண்ணையும் தங்கச்சின்னு ஆக்கி விட்டுட்டா போல இருக்கு. அதான் உங்க நிலைமையை நினைச்சு சிரிச்சேன்.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. என்ன
நடிக்காத சந்தியா என்கிட்ட, எனக்கு உன்னை பத்தி தெரியும். நீ பிடிச்சா அந்த ஆள்கிட்ட எப்படி பேசுவ, பிடிக்கலன்னா எப்படி பேசுவேன்னு.
ஆ நல்ல பையன்னு எனக்கு பிடிக்கும், அவ்வளோதான். நீ இப்படி வெறுப்பேத்தி வெறுப்பேத்தியே இப்போல்லாம் நான் சுத்தமாக அதுக்காண்டியே பேசுறது கிடையாது தெரியுமா?
இங்க பாரு, உன் வாழ்க்கை உன் கையில, உனக்கு என்ன சரின்னு பட்டுதான் செய்யி. அதுக்காண்டி நான் சொல்றேன் அப்படின்ட்டுலாம் நீ ஒன்றும் பண்ணாண்டாம். நான் வந்து சரி நீ எங்கேயும் ஏமாந்துடக்கூடாதுன்றதுக்காண்டி உன்னைய கொஞ்சம் அப்படியே கண்ட்ரோல் பண்ணுவேன். சரி அப்பனா கொஞ்சம் பயந்து கடப்பா அமைதியா அப்படின்ட்டு. இப்போ நீ படிச்சு முடிக்கிறதா உனக்கு முக்கியம், வேலைக்கு போகணும் அப்படிலாம் சொல்றல்ல, அப்போ நீ அதுல கான்சென்ட்ரேஷன் பண்ணு, அவ்வளோதான். உனக்கு அந்த பையனை தான் பிடிச்சிருக்கு அப்படின்னா 3 வருஷம் உனக்கு படிக்க வரைக்கும் வெயிட் பண்றானான்னு பாரு. அது வரைக்கும் ரொம்ப பேச மாட்டேன், இப்படிதான் இருப்பேன்னு சொல்லி. அதுக்கப்புறமா அவன் வெயிட் பண்ணானா பாரு, இல்லை வேற பிள்ளைய பிடிச்சிட்டு போனான்னா அந்த போட்டோன்னு விட்டுரு. வெயிட் பண்ணா அதுக்கப்புறம் நீ அம்மாட்ட பேசி கல்யாணம் பண்ணிக்க, அவ்வளோதான்.
இப்போ சோனி நீயாவே இப்படி பேசுறது?
ஏம்ப?
இல்லை உனக்கு அந்த பையனை பிடிக்காத, எப்போ பார்த்தாலும் அவனை பார்த்தா முறைச்சிக்கிட்டே இருப்பா, அவனை பற்றி பேசினாலே எரிஞ்சு எரிஞ்சு விழுவா. இப்போ நீ இப்படி பேசுகிறா?
இல்லை நீ இப்போ சொன்னல படிக்கணும் வேலைக்கு போகணும், நான் இதை மட்டும் தான் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறேன்னு, அப்பனா நீ தெளிவாக தான் இருக்கேன்னு அர்த்தம். அதனால தான் சரி உனக்கு பிடிச்சிருந்தா அதுக்குன்னு விட்டுறாத, கொஞ்சம் சொல்லி வை வேணா அப்படின்னு சொல்கிறேன். உனக்கு அந்த பையனை பிடிக்கும்ல, அதுக்காண்டி தான்.
எனக்கே என்ன பண்ணனே தெரியலப்ப. அவன் சாரி சாரின்னு கெஞ்சும் போது பாவமாக இருக்கு.
இங்க பாரு, அதுக்குன்னு பாவெல்லாம் பட்டு ரொம்ப பேசிடாத, அதுக்கப்புறம் ஈஸியா ஏமாத்திட்டு போயிருவாங்க. 4 வருஷம் நினைச்சு பார்த்துக்க, அதுக்கப்புறமா எந்த முடிவா இருந்தாலும் எடுக்கிற மாதிரி சொல்லி வச்சிருப்பேயே. இடையில என்னன்னா என்னன்னு சும்மா பேசுற மாதிரி தான். இப்பயே லவ் பண்றேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டேன்னா என் மேல உண்மையான பாசம் வச்சிருந்தா வெளியே வரணும், உண்மையான பாசம் வச்சிருந்தா லவ் வச்சிருந்தா அங்க வா அங்க வான்லாம் கூப்பிடுவாங்க. அதனால நீ ஏமாந்து வேற போயிடுற மாதிரி ஆகும். அதனால நீ இப்போதைக்கு எதுவும் பேசாதன்னு.
ஓ அப்படி சொல்றியோ?
ஆமா பே, அதனால நீ ஈஸியா நம்பிராத என்ன.
உனக்கு எப்படி பே இதெல்லாம் தெரியுது?
எங்க கிளாஸ்ல ஒரு சில பிள்ளைகள் இந்த மாதிரி ஏமாந்து வந்து மறுபடியும் சொல்லும், உண்மையா லவ் பண்ணா அங்க வா அங்க வான்னு கூப்பிடுறது, அப்புறம் கழட்டி விட்டுட்டு போயிடுறாவ அப்படி சொல்லிட்டு. அதனால தான் சொன்னேன். அதுக்கு தான் நான் உன்கிட்ட ரொம்ப கோவப்பட்டேன்.
சரி பே சோனி, நான் அப்போ நான் ரொம்ப பேச மாட்டேன். சரி சாரி கேட்டு பேசுகிறோம்ல, அதனால சும்மா என்னன்னா என்னன்னு மட்டும் கேட்கேன்.
ம் சரி.
ரமணி, பையன் எங்க?
அவன் அங்கே மேலே தாங்க இருக்கான்.
என்னாச்சு அவனுக்கு? கடைக்கு ஏன் வரலையா? கடைக்கு வேற பொருள் 4-5 இடம் கொடுக்க வேண்டியிருக்கு டெலிவரி. இவன் வருவான்னு பார்த்தனா வராம மேல என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்?
என்னன்னு தெரியலங்க. அந்த பையன் வந்த நேரத்துல இருந்து சோகமாகவே உட்கார்ந்துருக்கான். என்னையா என்ன ஏதுன்னு கேட்டு பார்த்துட்டேன். பயலோட எதுவும் பிரச்சனையா என்னையான்னு. ஒன்றும் இல்லைம்மா போங்க, கொஞ்ச நேரம் என்னைய தனியாக விடுங்கன்னுட்டான்.
ஏன் என்னாச்சு? நல்லா தானே இருந்தான். நானும் அவன்கிட்ட நான் அந்த ஒரு பிள்ளை என்னமோ செயினை காப்பாத்தி தந்துச்சே, அந்த பிள்ளை அட்ரஸை கண்டுபிடிச்சு கொஞ்சம் அந்த பிள்ளை போனை கொண்டு போய் கொடுத்துருந்தேன். அதையும் கொடுத்தானா இல்லையான்னு கேட்கணும்னு பார்த்தேன். நான் வரதுக்குள்ள அவன் தூங்கிட்டான். அந்த நானும் விட்டுட்டேன். காலையில எழுந்திரிச்சு நான் வேலைக்கு போயிட்டேன், அவன் காலேஜ் போயிட்டான். கடைசியில் அந்த பையில பார்த்து நான் அதை கேட்கவே முடியல. நீ எதுவும் கேட்டியா?
ஆமாங்க, அன்னைக்கு போய் கொடுத்துட்டு வந்துட்டேன்னு சொன்னானே.
அப்படியா? நான் அதுக்கப்புறம் கேட்கவே இல்லையேன்னு நினைச்சேன். ஒரு நாள் நம்ம ஒரு நாள் போய் அந்த பிள்ளைய பார்த்துட்டு வந்துருவோம் என்ன?
ஆ சரிங்க.
சரி, இப்ப அவனுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே, ஏன் அப்படி இருக்கான்? சரி வா, என்னன்னு பாப்போம் அவனை.
ஆ வாங்குங்க.
என்ன ரமணி இது, சோக பாட்டை போட்டு வச்சுக்கிட்டு உட்கார்ந்த மாதிரி இருக்கா? இது லவ் ஃபெயிலியரா இருக்குமோ?
எங்க சும்மா இருங்க நீங்க வேற. லவ் ஃபெயிலியரும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அவன் லவ் பண்ணா எனக்கு விஷயம் தெரிஞ்சிருமே. அவன் எந்த பிள்ளையெல்லாம் லவ் பண்ணலாம் செய்யலை ஒன்றும்.
அவன் உட்கார்ந்துருக்க சாடையை பார்த்தா எனக்கு என்னமோ அப்படிதான் தெரியுது.
சும்மா நீங்க கண்டதையும் சொல்லிட்டு அடக்காதீங்க. உங்க தங்கச்சி மோளை தான் இவனுக்கு கட்டி வைக்கணும்னு இருக்கேன். லவ் ஃபெயிலியர்ல இருப்பா, லவ் ஃபெயிலியர்ல. அப்படி லவ் ஃபெயிலியர்ல இருந்தாலும் சந்தோஷம் தான் எனக்கு.
ஒரு நாள் இப்படி இருக்க மாட்டானே, திடீர்னு ஏன் இவன் இப்படி இருக்கான்னு எனக்கு ஒன்றும் தெரியலையே.
அவன்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டு பாருங்க. நான் பேசி பார்த்துட்டேன், என்கிட்ட ஒன்றும் சொல்லலை. நீங்க கேட்டு பாருங்க.
சரி இரு, நான் பேசி பாக்கேன்.
அப்பா என்னப்பா இங்க இருக்கிய? இந்த நேரத்துல கடையில தானே இருப்பிய?
கொஞ்சம் வீட்டுக்கு வர வேண்டிய வேலை இருந்துப்பா, அதான் வீட்டுக்கு வந்தேன். அம்மட்ட ஒண்ணு எங்கன்னு கேட்டேன், மேலதான் இருக்கான்னா. அதான் கடைக்கும் வரலையே பையன், அதான் என்னாச்சு ஏதாச்சுன்னு சரி உன்னைய பார்த்து பேசலாமேன்னு சொல்லிட்டு வந்தேன். அன்னைக்கு ஒரு பிள்ளைக்கு போன் கொண்டு போய் கொடுக்க போனியே போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து, அந்த பிள்ளைய பார்த்து கொடுத்தியாப்பா? அதை வேற நான் வேற உன்ட்ட கேட்கலையே நினைச்சுக்கிட்டு தான் இப்ப வந்தேன் பத்துக்க.
ஆ ஆமாப்பா, அந்த பிள்ளை அட்ரஸை பார்த்து தேடி கொடுத்துட்டு வந்துட்டேன். அது எங்க காலேஜ் பிள்ளை தான்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். உனக்கு அப்ப இந்த பிள்ளை தெரிஞ்ச பிள்ளை தானே?
ஆ ஆமாப்பா, எங்க காலேஜ் தான். ஆனால் அது வேற டிபார்ட்மெண்ட் பிள்ளை.
சரிப்பா சரி, போனை கொடுத்துட்டல சந்தோஷம். ஒரு நாள் அந்த பிள்ளை வீடு உனக்கு அட்ரஸ் தெரியுங்களா? ஒரு நாள் கூட்டிட்டு போ, நானும் அம்மையும் வாரோம். போயிட்டு ஒரு நாள் நாங்களும் பார்த்து நன்றி சொல்லிட்டு வந்துடுறோம்.
என்னப்பா சொல்றீங்க? நீங்க வாரீங்களா?
ஆமாப்பா, நீ அன்னைக்கு போனை கொடுத்துட்டு வந்துட்டா, நாங்க இருந்தாலும் நன்றி சொல்லாண்டாமா அந்த வீட்டுக்கு?
ஆ சரிப்பா, கண்டிப்பா போலாம்ப்பா.
சரி கடைக்கு வரலாம்ல, ஏன் கடைக்கு வராம இங்க வந்து உட்கார்ந்துருக்கா?
ஆ கடைக்கு இந்த வாரேன்ப்பா.
சரி வந்துரு என்ன, நான் போறேன் அப்பா முன்னாடி.
ஆ சரிப்பா.
உங்ககிட்ட இப்ப பல்ல கட்டி பல்ல கட்டி பேசியா? நான் அப்பத்துல இருந்து கேட்டுக்கிட்டே இருக்கேன், எனக்கிட்ட பதில் சொல்லலை.
சரி பையன் நல்லா தான் இருக்கான், வேற ஒன்றும் கிடையாது. நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சிட்டு சோகமா பாட்டை கேட்டுக்கிட்டு இருந்ததும் பையன் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு இருந்தா அது போதும். சரி வா,
உங்க தங்கச்சிக்கிட்ட பேசுனீங்களாங்க?
அதெல்லாம் யாரும் வரும்போது பேசிக்கிடலாம், நீ வா.
ஒரு நாள் நாங்கள் ஃபேமிலியாக உங்கள் வீட்டுக்கு வரோம்னு சந்தியாக்கு அனுப்பி பார்ப்போம், என்ன சொல்றான்னு.
திருப்பாச்சி அருவாளை தீட்டிக்கிட்டு வடா வடா.
எல்லாம் நீங்க ஒண்ணு இப்ப அருவாளெல்லாம் தீட்டாண்டா, வேகமா வாங்கலாம். ஏன் மோளோ வீட்டுக்கு வந்திருப்பாளுவே, தேடுவாளுவே என்னையே.
நீங்க போயிட்டே இருங்க லட்சு, நாங்கள் உங்க பின்னாடி தான் வந்துக்கிட்டு இருக்கோம்.
இன்னும் பணம் நல்லா வாசம் தான் அடிக்கி. தெருவில் ஒருத்தையும் காணுமே, வீட்டுக்குள்ள கிடக்காள்வளோ?
படிச்சுக்கிட்டு அடப்பால்வெல்லாம் இருக்கோம்.
ஆமா ஆமா, நான் எழுதி வச்சுட்டு வரும்போதே அப்படிதான் எழுதியிருந்தேன். அம்மா வர லேட்டாகவும் நீங்களும் உட்கார்ந்து படிச்சுக்கிட்டு அடங்கன்னு. அதான் உட்கார்ந்து படிச்சுக்கிட்டு இருப்பாள்வளா இருக்கும். எம்மா, என் மக்களே, எம்மா சந்தியா, சோனியா, எம்மா வந்துட்டியா? ஆமாம்மா, சந்தியா எங்க? அவன் அந்த வீட்டுக்குள்ளதான் எழுதிக்கிட்டு இருந்தா. அப்படியா, சரி சரி. தோட்டத்துல கலஞ்சி வியாபாரி கலங்கு பிடுங்க வந்திருக்கான்னு சொல்லி உங்க அப்பா போன் பண்ணாரா? அந்தால போனேன் பித்துக்க. எம்மா அப்ப தவங்கிட்ட இருந்திருக்கோம்ல? ஆமா ஆமா, அந்த கடாப்பட்டிக்குள்ள எடுத்து போட்டு கொண்டு வந்திருக்கேன். எப்படியும் கழிவு கலங்குன்னு கொஞ்சம் கழிப்போம்ல, அந்த கலங்கையும் எடுத்து போட்டுட்டு கொட்டையெல்லாம் எடுத்து போட்டுட்டு வந்தேன். ஐ ஜாலி ஜாலி.
ஒரு வழியா அம்மா வந்துட்டாளா?
எம்மா தவங்கொட்டை நல்ல மொட்டை கொட்டையா? ஆமா, கொஞ்சம் தான் முளை விட்டு கிழங்கு முளைக்காம இருக்கும்ல, இதெல்லாம் நல்ல தவங்கொட்டையா இருக்கும் பத்துக்க. அதனால இதையும் கொஞ்சம் பறக்கி போட்டுட்டு வந்தேன்.
நாங்கள் போய் இதை அங்கேயே வெட்டி தின்னுருப்போம். உங்க அம்மா தான் பிள்ளைகளு தேடுவாவ, வீட்டுக்கு போய் வெட்டிக்கிடலாம் வாங்கலாம்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டாவ.
ஆமா, பள்ளிக்கூடத்துல இருந்து பிள்ளைகளும் நேரத்தை வந்து தேடிச்சுவே. வேற இன்னைக்கும் வீட்டுல இல்லைன்னா அவ்வளோதான் நினைச்சுக்கிட்டு தான் வேற வாடியாங்களா வாடியாங்களான்னு வேக வேகமா கூட்டிட்டு ஓடியாந்தேன். அப்பயும் லேட் ஆகி தான் போச்சு. அதான் எதுக்கும் லெட்டர் எழுதி வைப்போமேன்னு இன்னைக்கு எழுதி வச்சுட்டு போனேன். ஆமாம்மா, நான் தான் முத வந்தேன். வந்ததும் பார்த்துட்டு சரி அம்மா தோட்டத்துக்கு போயிருக்க போலன்னு நினச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் இந்த இவ வந்தா. சரி சரி, சோறு கீறு போட்டு சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டம்மா.
சரி லட்சு தள்ளுங்க, நான் தவங்கொட்டையை வெட்டட்டும்.
ஆ, அந்த தவங்கிட்ட இந்த ஒரு கட்டை ஏதாவது இருந்தா அதுல போட்டு வெட்டலாம். நீ வேற எதுல வச்சு வெட்டுவ?
அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டேன் லட்சு.
பெரிய பொண்ணு நீ வெட்டிக்கிடுவியா? இல்லாட்டினா நான் வெட்டட்டுமா?
ஆ அதெல்லாம் நான் வெட்டிடுவேன் லட்சு.
எத்தையை பார்த்து வெட்டுங்க, இல்லைன்னா எங்க அம்மாட்ட கொடுங்க, எங்க அம்மா சூப்பரா வெட்டுவா. ஆமா பெரிய பொண்ணு, கையில கீழ வெட்டி விடாத, கொண்டா, இல்லாட்டினா நானாவது வெட்டுறேன். ஆ இல்ல கிறுக்காரி, தவங்கொட்டையை வெட்ட தெரியலன்னா வெட்டாம சும்மா கிடக்க வேண்டியதானடா. எதுக்குல ஏன் மண்டையில கொண்டு எரியா? அதான் லட்சுமி அக்கா வெட்டுற வெட்டுறேன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாவளா, வீட்டை கொடுக்க வேண்டியது தானே.
கிறுக்கி, அதான் தவங்கொட்டை பறந்து வருதுன்னு தெரியுதுல்ல, ஓரமாக போய் நிற்க வேண்டியது தானே. அதுக்கிட்ட கொண்டு மூஞ்ச கொடுத்துக்கிட்டு இருந்தியாக்கும். நல்லா வாங்கு.
ஐயோ கடவுளே, கண்ணை பியத்துட்டாளே. பெரிய பொண்ணு கொண்டா தவங்கொட்டையை வெட்டி என்ன அவ மூஞ்சி மகரையெல்லாம் பியத்துக்கிட்டு அடக்கா. நானாவது வெட்டியேன் கொண்டா.
எல்லாம் உமா ஓடு போய் அந்த பக்கம் தவங்கொட்டை பறந்து போச்சு பாரு, அதை எடுத்துட்டு ஓடியா.
போலாம், கண்ணை நொல்லையாக்கிட்டு தவங்கொட்டையை எடுத்துட்டு வர அவளாம் தவங்கொட்டைய.
தவங்கொட்டையை திங்க மட்டும் வருவாள்ல, அப்படின்னா எடுத்துட்டு ஓடியா ஓடு.
பெரிய பொண்ணு வெட்டுருவாயே கொண்டாடினேன், நான் வெட்டியேன்.
இந்தாங்க லட்சு, நான் நல்லா தான் வெட்டுவேன், என்னன்னு தெரியல இந்த தவங்கொட்டை வழுக்கிக்கிட்டு போயிட்டு.
பரவாயில்ல பரவாயில்ல, நான் வெட்டி தரேன் இருங்க. எல்லாம் உமா நீயும் உட்காரு. ஏன் அந்த பணம்பழத்தை வச்சுக்கிட்டு நின்றுகிட்டே இருக்கா? யாரும் தூக்கிட்டு போக மாட்டாவ. நீயே வீட்டுக்கு கொண்டு போய் என்னமோ அவிச்சு திங்க போறேன், நல்லா அவிச்சு தின்னு. ஆமா லட்சு, இந்த பனம்பழத்தை நான் கருப்பட்டிலாம் போட்டு அவிச்சு திங்கலான்னு இருக்கேன்.
தின்னு தின்னு தின்னுட்டு பியாதியில பிடுங்கும், பிடுங்கிட்டு சாவு.
நிறைய தின்னாதான் வயித்தால எடுக்கும். கரெக்டா இனிப்பு போட்டு கரெக்டா தின்னா அது ஒன்றும் செய்யாது பணம்பழம். ஆமா லட்சு, இவ பொறாமையில சொல்லியா. லட்சு, உங்ககிட்ட கருப்பட்டி இருக்கும்ல, இருந்தா போகும்போது கொஞ்சம் தருவியலா? என் பிள்ளைகளெல்லாம் அந்தாங்க தவங்கிட்ட எல்லாம் கருப்பட்டி விலை என்னன்னு தெரியுமா? கருப்பட்டி வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கா. காசு கொடுத்து வாங்கு, வாங்கி அவிச்சு தின்னு.
அதானே, அப்படி சொல்லுங்க லட்சு. வாசிலே நல்லா மங்களம் பாடலான்னு அலைவா.
இல்ல உங்ககிட்டனா நல்ல கருப்பட்டியா இருக்குமே, அதான் பார்த்தேன். வாங்கு வாங்கு, கடையில காசு கொடுத்து வாங்கு, அந்த கருப்பட்டியே நல்லா தான் இருக்கும். எல்லாம் தாங்க தவங்கிட்ட எடுத்துக்கிடுங்க.
பரவாயில்லையே லட்சு, கடை கடன்னு தவங்கொட்டை வெட்டிட்டியல.
அது நல்லா முளை விட்ட தவங்கிட்ட பத்தியா, அதனால நல்ல கொட்டையா இருக்கு எல்லாமே. கலங்க முளைச்சிருந்துச்சுன்னு வையேன் கஞ்சி தண்ணியோட இருக்கும். இது கஞ்சி தண்ணி வைக்காம இருக்கு பத்தியா, இதெல்லாம் வந்து கலங்கு இன்னும் வரல, அதனாலதான் இப்படி இருக்கு.
ஆமா ஆமா, கலங்குல இருந்து வெட்டின கொட்டை எல்லாமே கஞ்சி தண்ணியோட தான் இருக்கும் பத்தியில.
ஆமா இனிக்காடே, நல்லா வெயில்ல கிடந்துச்சுன்னு வையேன் கொட்டை நல்லா இனிக்கும். ஆ நல்லா இனிக்குது, கலங்க மட்டும் அவிக்கணும்.
லட்சு, இழிச்ச வச்சுக்கு இதை கொடுக்கலாமா?
ஐயே வயிற்று பிள்ளைக்காரி இதை திங்கலாமா என்னன்னு தெரியலையே. யாராவது பெரிய ஐயா இருந்தா கேட்டு பார்க்கலாம். எனக்கும் ஞாபகம் இல்லை பத்துக்க. ஆசைப்பட்டா எதா இருந்தாலும் கொஞ்சோல திங்கலாம், நிறைய தின்னா என்ன ஆகுமோ எதுன்னு தெரியலையே. உங்க மாமியார் மாதிரி ஆள் வெட்ட கேட்டா தெரியும்.
இல்லை, ஆசைப்படுவா அவளும் இதுக்கு தவங்கொட்டைன்னா, அதான் சரி போகும்போது கொஞ்சம் கொடுத்துடலாமேன்னு பார்த்தேன்.
இன்னும் கொஞ்சம் கொட்டை உள்ள கிடக்குல்ல, யார்ட்டையாவது கேட்போம். கேட்டுட்டு அதுக்கப்புறமா கொடுக்கலாமா இல்லையான்னு பார்ப்போம். ஆச்சி கூட இந்த பக்கம் வரும் பாரு, அப்ப கேட்டு பார்க்கேன். அப்போ திங்கலாம் ஒன்றும் இல்லைன்னு சொன்னாவன்னா வேணா அவளுக்கு வெட்டி கொடுத்து பார்ப்போம்.
ஆ சரி லட்சு.